விலுகிறேன் ஓலாயிரம் மல அதுக்கு அங்கால இருக்குது சொட்கம் அப்படியும் போயிடமோம் அல் நாலும் அல் கலமியும் ஏன் அல் மாதமும் பருவாயில்லை அப்பரியும் போய் சேண்டிரும் து முழுசான வாழ்க்கை குளிக்குது சனம் முடிஞ்சா போயிட வேணும் கனவு நோக்கிய காலத்தின் பயணம் அது வலியும் வறட்சியும் இல்லாது வசந்தமாய் வாழ கடவுள் படைத்த சொற்காபுரி இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல் சனம் சேர் இசை பாடல் இது எங்கள் சனம் சேல் யார் நீங்கள் மனிதர்கள் மனிதர்கள் அவர்கள் இன்னமும் இருக்கிறார்களா இருக்கே இருக்கிற எங்கே எங்கே இருக்கிறீர்கள் இல்லை இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல் இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல் இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல் இது எங்கள் சனம் சேர்ந்து யார் நீங்கள் மனிதர்கள் நீங்கள் இன்னமும் இருக்கிறீர்களா எங்கே எங்கே இருக்கிறீர்கள் வடக்கிலே துலக்கிலே தண்ணி பரப்பிலே வந்தாறு மூளையிலே வட்டையிலே முடக்கிலே ஆனை பந்தியிலே மன்னார் கடலிலே தெருவிலே முல்லை முட்டையன் கட்டிலே காத்தான் குடியிலே காரைநகர் பதியிலே வெட்டையிலே திருகோணமலையிலே வெறுகலாற்றிலே மாங்குளர் ரோட்டிலே one. தாண்டி எழும்பி எழும்பி விழுந்த ஏழாயிரம் மலைகளை கடந்து அதுக்கும் இங்கால இருக்கிறது சொர்க்கம் நம்பி எழுவது வருஷத்துக்கு முதல் வந்தவன் நான் வரேக்க என்ற பேர் அகதி ൂപ്പിറ പേർ പക്കി പിറേജി അസൈലം സീക്കർ ഇപ്പേർ പുലം പെർദ്വൻ ആണ ആ ഉമ്മയാണ് പേർ ഈഴ്

நல்லா இனம் தலைக்க நடுவுங்கோடைய இருந்து தட்டி நட்டு வெட்டி கொட்டி கொட்டி நெல்லு விளைஞ்சு களனி பெருகும் மரம் கிளைச்சு செழிச்சு வளரும்

தம்பி ஓடி வாடா புளிச்ச கள்ளு குடிச்சவங்கள் மாதிரி புசத்தி கொண்டிருக்குதுகள் பழசுகள் நெல்லும் புல்லும் ஏருக்கு வேணும் தில்லிருக்கேக்கு அங்க போனா பல்லு போற வரைக்கும் சல்லி சல்லியா கொட்டும் சல்லி சல்லியா கொட்டும் தாத்தங்கு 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 தாத்தங்கு

மண்ணும் புடுங்க இங்க இருந்து அங்க போன அகதி தமிழன் அங்க இருந்து இஞ்ச வந்த ஈழத் தமிழன் அங்க இருந்து வாரியல் நீங்கள் கடல் தாண்டி மலை தாண்டி இருக்கிற இருந்த வாரிகள் பரலோகம் ஓம் அந்த பரலோகத்தில் இருந்து வந்த மாதிரி தெரியலையே பரதேசி மாதிரி இருக்கிறீங்க பரதேசியல் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்படையில் நீங்கள் அங்கே இருந்து வாரம் என்று சொல்லுறது பொய் நாங்கள் நம்ப மாட்டோம் அங்க இருந்து இங்க வாரவிய பார்த்தா பக்கண்டு தெரியும் அவையல் அப்படி இருப்பினா ince palingi valka ince paradesi valka ince niminde nade ince nimere radu tura nang acha acha tumma tumma kas ayyo nanga tumina ko தந்திர தேசம் இங்க தந்திர தோஷம் ஒரு சாதி மனம் இருக்கு

वेडित्तिन्र थे நில்லுங்கோ நில்லுங்கோடா நில்லுங்கோடா ஏன் ஏன் இப்படி செய்யறீயள் செய்து போட்டம் அங்க போய் புழுகுறியாள் புழுகாட்டி எங்களுக்கு கெத் இல்ல அங்க போய் பொய் பொய் சொல்லுறியாள் சொல்லாட்டில் உங்களுக்கு மதிப்பில்ல இஞ்ச கல்லில நெய் படியுதண்டு நினைக்கணும் நினைக்கட்டுமன் நமக்கு என்ன இஞ்ச புல்லில பவன் முளைக்குதண்டு நினைக்கணும் நினைக்கட்டுமன் நமக்கு என்ன இஞ்ச மரத்தில பணம் புடுங்கலாம் என்று வருகினம் வரட்டும் வரட்டும் நமக்கு இஞ்ச, பாலும் தேனும் ஊழுகுதந்து பரகினோம் வேறட்டும் வேறட்டும் நமக்கென வந்து வந்து எங்களோடு அவையிலும் சேர்ந்து ஓடட்டும் ஓடு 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 தேடி ஓடு

தூக்கமில்ல தூரமோடு தூக்கம் இல்ல நீக்கத்தோடு பக்கம் வந்து காசைகளில் கொண்டு விட்டு நில ஓடு நோயில் என்ன பாகில் என்ன நொந்த பண்ணி சாமில் என்ன பெயில் என்ன மின்னல் என்ன பெம்மிகளும் செய்திகள் கடல் இருக்கு வகவகையா வளம் இருக்கு அங்க மணி அடிச்சா சோறு மயர் முளைச்சா சேவ் எங்கள்கிட்ட ஆறாம் அறிவு இருக்குது படியுங்கோ படிப்பட்டுகளே நல்லா படியுங்கோ நல்லா வருவியல் இந்தாங்கோ புத்தகங்கள் ஆறாம் அறிவு பெருக்குங்கோ அங்க அஞ்சு நேரம் பஞ்சாமிரதம் நேரம் பிரியாணி அடிக்கடி அள்ளி இறைக்கலாம் அசகோல் கறி செவ்வாயில புதன்ல மொக்டேல் எங்கள்ட்ட நீர் இருக்கு நிலம் இருக்கு நீண்டு பெருத்த கடல் இருக்கு ஆறு இருக்கு குளம் இருக்கு காண்டவனே انت எல்லாம் இருக்கு அங்க எல்லாரட்டையும் காருக்கு வீடு இருக்கு Range Rover Bentley Lexus Lamborghini Rolls Royce எல்லா Vitale Tesla எங்களுக்கு படிப்பு தான் எல்லாம் படிங்கோ மക്കൾ படிதேடி எல்லாம் வரும் அங்க வேலை செஞ்சா காசு வேலை இல்லாட்டி காசு தும்மினா காசு துள்ளினா காசு விக்கினா காசு விழுங்கினா காசு பிள்ள பெத்தா காசு பிள்ள படிச்சா காசு பிள்ள போடுற கக்காக்கு காசா சொன்னா கேளுங்கோ சொன்னா கேளுங்கோ இது

இது பாலும் தேனும் பொலியும் கனவு நோக்கிய காலத்தின் பயணம் அது வலியும் வறட்சியும் இல்லாத வசந்தமாய் வாழ கடவுள் படைத்த சொற்காபுரி போய் சேர்ந்தான் பரலோகம்